வணக்கம் மக்களே, பாருங்கள், வெண்டைக்காயில் ஒரு ஈஸியான மெத்தடில் விழுப்புழுப்பு இல்லாமல் சமையல் பண்ணுவது எப்படின்னு பார்ப்போம். இந்த வெண்டைக்காயை வந்து நாங்கள் கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை இனி இந்த இட்லி இட்லி பாத்திரம் நான் அடுப்பில் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த இட்லி பாத்திரத்தில் இதில் வாரி வச்சு வேக வைக்கணும். பாருங்கள், இதில் வச்சு இது வாரி வச்சு வேக வச்சு ஒரு க பத்து நிமிஷம் நேரம் வேக வைக்கணும். வேக வச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணுதுன்னு காட்டேன். மூடி போட்டு வைக்கணும் பார்த்துடுங்க. அதுக்கு வெந்ததுக்கு பிறகு போடக்கூடியது மிளகுத்தூள், சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி. பாருங்கள், இந்த அளவு வேக வச்சு இதை இனி இறக்கணும் பார்த்துடுங்க. பாருங்கள், பாத்திரத்துக்கு மாற்றிச்சு விழுக்கு தன்மையே இல்லாமல் இருக்குது பார்த்துடுங்க. சட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். எண்ணெய் சேர்க்குறோம், கொஞ்சோண்டு சேர்த்தா போதும். கொஞ்சோண்டு கடுகு சேர்க்குறோம், கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு சேர்க்குறோம். உள்ளியும் தக்காளியும் இதை இதில் சேர்க்கணும். கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் ஆறது வரைக்கும் நல்லா கொஞ்சம் கிண்டி விடணும் பார்த்துடுங்க. பாருங்க, கொஞ்சம் நல்லா இப்படி கிண்டி விட்டு கொஞ்சம் கண்ணாடி பதம் வாரது வரைக்கும் நல்லா வேக விடணும் பார்த்துடுங்க. இது கூட கொஞ்சம் உப்பு சேர்க்குறோம். பொடி உப்பு தான் சேர்க்கணும், ஏன்னா தண்ணி சேர்க்க போகிறது இல்லை பற்றியலா. அதனால பொடி உப்பு சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா கிண்டி விடணும். இந்த பதத்துக்கு வந்தாச்சு. இனி வெண்டைக்காயை சேர்க்குறோம். இது சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க கேட்டு. இதுக்கு கூட இனி நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. பாருங்கள், இதில் கிண்டும் போது விழுவிழுப்பே தெரியலை பற்றியலா. பாருங்க, மிளகுத்தூள், சாம்பார் பொடி, மஞ்சள் தூள் இது இவ்வளோ வந்து இதில் சேர்த்து கிண்டி விட போகிறோம். இதில் இனி கருவேப்பிலை சேர்க்குறோம். விழுவிழுப்பு இல்லாத வெண்டைக்காய் பொரியல் ஈஸியான முறையில் ரெடி ஆகிடுச்சு. இது போல் நீங்களும் பண்ணி பார்த்து எப்படி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வணக்கம். வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகியாச்சு.